நாங்க வந்து ஒரு தூக்கிட்டு போக முடியாது, சுமையா எடுத்துட்டு போக முடியாதுன்னு இதே இப்ப இருக்கக்கூடிய அமைச்சர்களே காங்கிரஸ் கட்சியை பத்தி சொன்னதுண்டு. இருநூத்தி முப்பத்தி நாலு நூத்தி பதினேழு காங்கிரஸ் கொடுத்து போட்டு மத்தவங்க எங்க போவாங்க?
விட்டுற சொல்லுங்க, சுமையை இறக்கி வைக்க சொல்லுங்க. யார் சுமக்க சொன்னா? நாங்கள் ஒன்றும் சுமக்க சொல்லலையே. இன்னைக்கு நாங்கள் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்குன்னா சொல்லியிருந்தா என்ன நடந்திருக்கும்? நாங்கள் துணை முதலமைச்சர் ஆகியிருக்கலாம், ஆல்டர்னேட்டிவ் முதலமைச்சர் ஆகியிருக்கலாம், அமைச்சர்கள் ஆகியிருக்கலாம். ஆனால் நாங்கள்
ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குங்கிறது உறுதியா இருக்கீங்க.
இப்போ அகில இந்திய தலைமை வந்து இங்கே கேட்டால் கொடுக்காம போயிடுவாங்களா? இப்போ எங்களுக்கு வேணும்னு கேட்டால்
திருமாவளவன் அவர்களும் அதற்கு பதில் சொல்லியிருக்கிறார்கள். இப்ப எங்களுடைய பிரதான எங்களுடைய கொள்கை அது, தேவைகள், ஆனா இப்போ அது இல்லை அப்படின்னு. காங்கிரஸ் கட்சியுடைய நிலைப்பாடு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு.
அவங்க வந்து ஒரு மாநில கட்சி, எந்த நேரத்தில் எப்படி வேணாலும் பேசலாம்.
ஆர் எஸ் பாரதி அவருடைய பையன் வந்து பதினோரு சீட்டு அப்படின்னு எலெக்ஷன் ரிசல்ட் வரும்போதே சொல்லியிருந்தாரு.
இவங்க நினைக்கிறதெல்லாம் வேற, இவங்க பார்க்குற காங்கிரஸ்லாம் வேற.
தனித்து போட்டியிடும் தயாரா இருக்கீங்க?
இருபத்தஞ்சு சீட்டு எங்கள் அளவுகள் இருபத்தஞ்சு சீட்டு தானா?
இல்ல கேட்கிறேன் நான் வந்து லாஸ்ட் இருபத்தஞ்சு சீட்டுங்கிறது போன தடவை கொடுத்தவர்கள் எண்ணிக்கை, அதன் அடிப்படையில் நான் கேட்கிறேன். திமுகவுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மிகப்பெரிய தோல்வி இருக்குன்னு திரு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்கிறார். தொடர்ச்சியா பல்வேறு பிரச்சனைகளை வந்து அவர்கள் முன்வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள்.
ஆட தெரியாதவளுக்கு கூடம் சரியில்லைன்னு சொல்லுவாங்களாம், அது மாதிரி
விசிக வந்து சொல்றாங்க சார், வடபாதியில பிரச்சனை இருக்கு, இங்க கீழ்மாதிரி பிரச்சனை இருக்கு, இது போன்ற பல பிரச்சனைகள் இங்க இருக்குதான் இருக்கு, அதிகமான எண்ணிக்கையில போராடிட்டே இருக்கும் அப்படின்னு சொன்னா எப்படி மக்களை போய் சந்திக்கிறோங்கிற ஒரு சூழல் வருது இல்லை சார்?
இல்லை, அது சரி பண்ண வேண்டிய கடமையும் பொறுப்பும்.
கோவைக்கும் மதுரைக்கும் மெட்ரோல கூட சரியான திட்ட அறிக்கை டிபிஆர் சரியா கொடுக்கல,
வரைவு திட்டம் சரியில்லைன்னா நீங்கள் திருப்பி அனுப்பி போட்டு கொடுங்கன்னு சொல்லியிருக்கணும்.
அப்படிதானே கேட்டிருக்காங்க, அப்படிதான் கேட்டிருக்காங்க.
ம், அதை மறு எதுக்கு?
வணக்கம் நேயர்களே, இன்றைய நமது சிறப்பு நேர்காணலில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவரும் ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினருமான திருமிகு selvaperunthagai அவர்களை சந்தித்து பேச இருக்கின்றோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
காங்கிரஸ் கட்சியை பலப்படுத்தக்கூடிய வேலைகள்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
தொடர்ந்து கடந்த இருபத்தி ரெண்டு மாதங்களாக பலப்படுத்திட்டு வரோம். குறிப்பாக கிராம கமிட்டி என்ற ஒரு புதிய ஒரு முயற்சியை கையில் எடுத்து இன்னைக்கு எண்பத்தஞ்சு விழுக்காடு கிராம கமிட்டியை போட்டிருக்கோம். கிராம கமிட்டி எண்பத்தஞ்சு விழுக்காடுனா தலைவர், துணைத் தலைவர், பொதுச் செயலாளர், செயலாளர் இப்படி நிறைய போட்டிருந்தாலும் செயற்குழு உறுப்பினர்கள்னு அவங்களுக்கு ஒரு டேட்டா பேஸ் கிரியேட் பண்ணி படிவங்கள் கொடுத்து அவங்களுடைய புகைப்படத்தை ஒட்டி செல்ஃபோனில் அமைச்சு அவங்களுக்கு ஒரு ஓடிபி கொடுத்து அதை மீண்டும் அவங்க ஆன்சர் பண்ண பிறகு ஃபிசிக்கல் வெரிஃபிகேஷன், ஆன்லைன் வெரிஃபிகேஷன் பண்ணி கியூஆர் கோடோட கியூஆர் கோட் மிகவும் நவீன உலகத்தரம் வாழ்ந்த இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் ஒரு ஐடி கார்டு வித் ரோப் கொடுத்துருக்கோம்.
ம்
எயிட் எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் நாங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம்.
ஏன்னா கிரீஷ் சோடங்கர் அவங்க வரும்போது நெல்லை நடந்த மாநாட்டில் ரொம்ப சந்தோஷமா பேசினாங்க. ரெண்டு லட்சம் பேருக்கு மேல நம்ம வந்து ஒரு கிராம அளவுல பெரிய அளவு கமிட்டி பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கமிட்டி அமைச்சு
அதே சமயம் இந்த கமிட்டி முழுமையாக காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு தொண்டர்களாக முழுக்க முழுக்க வாக்காளர்களாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறது தான், அவர்கள் மூலமாக மற்றவர்களும் வாக்காளர்களாக மாறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறத பார்க்க முடியுதா?
கண்டிப்பாக ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வாக்குலலாம் பார்த்தீங்கன்னா நாற்பது விழுக்காடுக்கு மேலே வாக்கு வங்கி இருந்த கட்சி தான் காங்கிரஸ் கட்சி.
ம்
காலப்போக்கில் வந்து அது அப்படியே எரோட் ஆகிட்டு மிகவும் சிங்கிள் டிஜிட்டில் வந்து நிறுத்திட்டாங்க. அதுக்கு இப்போ பிரயாச்சித்தம் தேடிட்டு இருக்கோம். இது ஏன் வந்துச்சு, நாற்பது விழுக்காடுக்கு மேலே இருந்தது, டூ டிஜிட் இருந்தது, எது முதல் ஃபஸ்ட்டு சிங்கிள் டிஜிட் ஆச்சுன்றதுக்கு பிரயாச்சித்தத்தை தேடிக்கொண்டு இரவும் பகலும் உழைத்து அது எப்படி எங்களுடைய மூதாதையர்கள், பெரியவர்கள், குறிப்பாக பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் கட்டி பாதுகாத்த அந்த இயக்கத்தை மீண்டும் அவருடைய கனவு நனவாக்க என்னென்ன செய்ய முடியுமோ எல்லா முயற்சியும் என்னாலும் என் இருப்ப என்னுடன் இருக்கும் தோழர்களோடு சேர்ந்து முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறோம்.
நிறுத்திட்டாங்க. இந்த ஐவர் குழு, ஏஐசிசி உடைய தலைவர் உட்பட கிரீஷ் சோடங்கர் உட்பட நீங்கள் உட்பட அந்த ஐவர் குழு வந்து திமுகவை சந்தித்து திமுகவுடைய ஒரு தலைமையிட சந்தித்து பேசிட்டு வந்திருக்கிறீங்க. என்ன பேசப்பட்டது? இது வந்து கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையா இல்ல ஒரு
இது அகில இந்திய தலைமையால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு ஐவர் குழு.
ம்
இந்த ஐவர் குழுவும் சேர்ந்து மாண்பு முதலமைச்சரை சந்தித்து குழு நியமித்திருக்கிறார்கள் என்று ஒரு மரியாதை நிமித்தமாக சந்தித்திருக்கிறோம். அவர்கள் இப்போது குழு அமைக்க இருக்கிறார்கள். அந்த குழு அமைத்தவுடன் அவர்களுடன் சேர்ந்து பேசுவோம்.
அது அவங்களே இன்னும் குழு அமைக்கல, அதுக்குள்ள காங்கிரஸ்ல இருந்து போய் சந்தித்து விட்டு வந்திருக்கா. அப்ப இது வந்து ஒரு செட் பண்ற மாதிரியான ஒரு விஷயமா நம்ம வந்து காங்கிரஸ் கூட திமுக கூட்டணியில் இருக்கோம் அப்படிங்கிற உறுதிப்படுத்தக்கூடிய விஷயம்.
இல்லை, இது பல வியூகங்கள், பல என்ன சொல்றதுன்னா புரளிகள், வதந்திகள் எல்லாம் பரவிட்டு இருக்கு.
என்ன புரளி வதந்தி?
இந்தியா கூட்டணி வலிமையா இருக்கு.
ம்
இதை சேர்ப்பதற்காக, இதை ஒழிப்பதற்காக சில கூட்டங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கு.
ம்
இல்லை, இந்தியா கூட்டணி வலிமையா இல்லை, இந்தியா கூட்டணின்றது உடஞ்சி போச்சு, இந்தியா கூட்டணின்றது இல்லை, மறுசீரமைப்பு பண்ணுறாங்க, வேற இயக்கங்களோட கூட்டணி வைக்கிறாங்க, அப்படிலாம் ஒரு வதந்தி.
ம் ம்
அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கின்ற விதமாகத்தான் எங்களுடைய அகில இந்திய தலைமை அமைத்து நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி நமக்கு எவ்வளவு தொகுதிகள் வேண்டும், என்னென்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு வழிகாட்டுதல் கொடுத்துருக்காங்க.
ம் ம்
அந்த வழிகாட்டுதல் பிரகாரம் குழு அமைத்த பிறகு திராவிட முன்னேற்ற கழக அந்த நெகோசியேஷன் டீமோட நாங்கள் பேசுவோம்.
ம் ரொம்ப சுமூகமான ஒரு பேச்சுவார்த்தை நடக்கணும் அப்படின்னு நீங்க சொல்றதை நான் புரிஞ்சுக்க முடியுது. திரு கிரீஷ் சோடங்கர் அவங்க சொல்லும்போது நாங்கள் வந்து we will focus on one twenty five seats அப்படின்னு சொன்னாங்க நெல்லை நடந்த மாநாட்டில், ஓட்சோரிக்கு எதிராக ஒரு மாநாட்டில் அது நடந்தது. அதுக்கப்புறம் நூத்தி பதினேழு தொகுதிகளில் நாங்கள் கேட்டு போற அளவுக்கு எங்களுக்கு வந்து வலிமை இருக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. உண்மையில அப்படி இருக்கிறதா காங்கிரஸ் கட்சியினுடைய பலம்?
இல்லை, one twenty five seat focus பண்ணுறது இந்தியா கூட்டணியில் உள்ள எல்லா கட்சிகளுக்கும் சேர்த்து தான் சொன்னார். நூற்றி பதினேழு தொகுதிகளில் போட்டியிடுறது வலிமை இருக்குன்னு சொல்கிறது வந்து எங்களுடைய இயக்கம் இருக்குது, இப்போ கட்சி இருக்குது.
காங்கிரஸ் கட்சிக்காக இல்லையா அது? ம்.
அமைப்பு இருக்குது. அமைப்பு ரீதியாக இப்போ வந்து நாங்கள் சரி பண்ணிட்டு வரோம். அந்த அடிப்படையில் தான் சொன்னாரங்காட்டி கூட்டணி பற்றி அவர் எதுவும் பேசலை.
இல்ல நூத்தி பதினேழு இடங்கள்ல நம்ம வாங்குவோம், ஃபோக்கஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றது வந்து திமுக கிட்ட இருந்து
வாங்குவோன்னு சொல்லலை, நூற்றி பதினேழு இடங்கள்ல வலிமையாக இருக்குன்னு சொன்னது எல்லோருக்கும் சேர்த்து தான்.
ம்
எங்களோட கூட்டணி கூட்டணியில் இருக்கிறவங்க நாங்கள் நாங்கள் ஒரு நூற்றி பதினேழு தொகுதிகளில் டிசைடிங் ஃபேக்டராக இருக்கும், வெற்றி பெற அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்கிறது தான் அவர் சொன்னது.
காங்கிரஸ்க்கானதா இல்லையா? ம் அது காங்கிரஸுக்கானதா இல்லைன்னு எடுத்து காங்கிரஸ்க்கானதா?
காங்கிரஸ்கானது தான் அது, காங்கிரஸ்கானது தான், காங்கிரஸ்கானதை தான் கூட்டணி தோழமைகளோடு நின்று அவர்களுடைய வாக்கு எங்களுக்கு, எங்களுடைய வாக்கு அவர்களுக்கு என்ற அடிப்படையில் அதை நாங்கள் தேர்தல் களத்தில் சந்திக்க இருக்கோம்.
ம் இல்ல சார், இப்போ நூத்தி பதினேழு நூத்தி இருபத்தஞ்சு சீட்டு அப்படின்னு ஃபோக்கஸ் பண்ணணும்னு சொன்னா காங்கிரஸ் எத்தனை இடங்களை நோக்கி நகர்கிறது அப்படிங்கிற கேள்வி வருது இல்ல?
இல்லை, அது எங்கள் அகில இந்திய தலைமை முடிவு பண்ணோம்.
இல்ல சார், எனக்கு ஒரு டவுட். இப்ப நீங்க சொன்னீங்க கூட்டணிக்கானதுன்னு சொன்னீங்க, காங்கிரஸுக்கான தொகுதிகள் வந்து நூத்தி பதினேழு தொகுதிகள் இல்லையா? அது உறுதிப்படுத்தட்டா?
இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளும் காங்கிரஸ்க்கான தொகுதி தான்.
அப்ப நூத்தி பதினேழு தொகுதியில நாங்க பலமாக இருக்கிறோம் நாங்க அப்படின்னு சொன்னா அதை எப்படி புரிஞ்சுக்கிறதுங்கிறதா நான் கேட்கிறேன்.
தோழமைகள் தோழமைகள் வரும்போது தோழமைகள் இல்லை இல்லை ரொம்ப சிம்பிள் லாஜிக்ங்க.
ஆ.
ஹண்ட்ரட் அண்ட் செவன்ட்டி சீட்டில் நாங்கள் ரொம்ப ரொம்ப வலிமையாக இருக்கோம் அப்படின்னு தான் சொன்னார். ரொம்ப ரொம்ப வலிமையாக இருக்கும்.
ஏன் ஏன் இந்த கேள்வி கேட்கிறேன்னா, மீண்டும் மீண்டும் வந்து திமுக காங்கிரஸ் உடைய கூட்டணிகள் வந்து இவங்களே இத்தனை சீட்டு கேட்கறாங்க, நூத்தி பதினேழு சீட்டு கேட்கறாங்கன்னா இருநூத்தி முப்பத்தி நாலு நூத்தி பதினேழு காங்கிரஸ் கொடுத்து போட்டு மத்தவங்க எங்க போவாங்க அப்படிங்கிற கேள்வி நோக்கி எதிர்கட்சிகள்.
ஏங்க அப்போ அப்படி அது அதனுடைய பொருள் அது இல்லைங்க, தவறாக புரிஞ்சிட்டு இருக்காங்க. நீங்களும் தவறாக அதை எடுத்துட்டு இருக்கீங்க. நூற்றி பதினேழு நாங்கள் நிற்க போகிறோம்னு சொல்கிறது இல்லை, நூற்றி பதினேழு தொகுதியில் வலிமையாக இருக்க போகிறோம். இந்தியா கூட்டணியில் இருக்கிறவங்க எல்லோரும் இரநூத்தி முப்பத்தி நாலு ஷேர் பண்ணிக்கும் போது இந்த நூற்றி பதினேழு தொகுதி வந்து ரொம்ப டிசைட் பண்ணுற இடத்துல நாங்கள் இருக்கோம், வலிமையாக இருக்கோம் எங்கள் வாக்கு வங்கின்னு சொல்கிறது தான் அதோடைய அர்த்தம்.
ம் ம்
இப்போ அப்படின்னா நாங்கள் நூற்றி பதினேழு தொகுதியில் நிற்க வேண்டியது தானே, இப்போ எது பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம்? அது இல்லை, அது தவறாக இன்டர்பிரேட் பண்ணப்பட்டது. நூற்றி இருபத்தஞ்சி தொகுதியில் ஃபோக்கஸ் பண்ணுங்க, வில்லேஜ் கமிட்டி ரொம்ப வலிமையாக இருக்குது, நூற்றி பதினேழு தொகுதியில் ரொம்ப ரொம்ப வலிமையாக இருக்குன்னு சொன்ன செய்தியே வேற மாதிரி அது பார்க்கப்பட்டது. அதெல்லாம் முடிவுக்கு வந்து விட்டது. இப்போ சுமூகமான பேச்சுவார்த்தை நாங்கள் இப்போ நடத்த போகிறோம். ரைட்.
பீகார் தேர்தலுக்கு பிறகாக காங்கிரஸ் கட்சியினுடைய பேரம் பேசக்கூடிய வலிமை ரொம்ப குறைஞ்சு போச்சு. ஆர் எஸ் பாரதி அவருடைய பையன் வந்து பதினோரு சீட்டு அப்படின்னு எலெக்ஷன் ரிசல்ட் வரும்போதே சொல்லியிருந்தாரு. அது வந்து ஒரு இந்த சீட்டு தான் இவங்களுக்கு அப்படிங்கறது உறுதிப்படுத்துற மாதிரி சொல்லக்கூடியதாக நிறைய பேர் பேசிட்டே இருக்காங்க.
அவ அவர் யாருங்க? அவர் அவருக்கு என்ன அதிகாரம் இருக்குது சொல்லுங்க பார்ப்போம். அவருக்கு என்ன அதிகாரம் இருக்குது? அவர் கூட்டணி பற்றி பேசுறதுக்கு அதிகாரம் இருக்கா?
ம்
காங்கிரஸை பற்றி பேசுறதுக்கு அதிகாரம் இருக்கா? அவர் சின்ன பிள்ளை ஏதோ வாயில் வந்து பேசிட்டு இருக்கார், விடுங்க, அதை பெருசாக எடுத்துக்க வேண்டாம். நெக்ஸ்ட் போகணும்
இல்ல அதுக்கு இல்ல சார், இப்ப காங்கிரஸ் கட்சியினுடைய பேரம் பேசக்கூடிய வலிமையே அதை டிசைட் பண்ணக்கூடிய பீகார் தேர்தல் முடிவு இருக்காங்கிறதா இருக்காங்கிறதா
அப்படின்னா ஏங்க, காங்கிரஸ் கட்சி நூற்றி நாற்பது ஆண்டு காலம் எவ்வளோ அப்ஸ் அண்ட் டவுனை பார்த்துருக்கு, எவ்வளோ வெற்றி தோல்வியை பார்த்துருக்கு. காங்கிரஸ் கட்சி என்ன சாதாரண கட்சி இல்லைங்க. இதெல்லாம் வந்து பல தியாகிகள், பல பெருந்தலைவர்கள், சுதந்திர போராட்ட தியாகிகள், சுதந்திர போராட்ட வீரர்கள், இந்த இந்த உயிரையும் உடலையும் இந்த மண்ணுக்காக, தியாக தீபங்களாக வாழ்ந்த தலைவர்லாம் இங்கே தலைவராக இருந்திருக்காங்க. இப்போ இதே தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியில் தந்தை பெரியார் ஆகட்டும், பெருந்தலைவர் காமராஜர் ஆகட்டும், ராஜகோபாலாச்சாரி ஆகட்டும், இங்கே உட்காஞ்ச இடம் இது. எவ்வளோ அரசியலை பார்த்துருப்பாங்க, எவ்வளோ துரோகங்களை பார்த்துருப்பாங்க. காங்கிரஸ் பேரியக்கம் என்றைக்கும் நில குளிஞ்சு போயிடாது. அது மக்களுக்கான இயக்கம். அது அதிகாரத்தில் இருக்குது, அதிகாரத்தில் இல்லைன்றது வேற. இது மக்களுக்கான இயக்கம், இயங்கிக் கொண்டே இருக்கும். மக்களுக்காக போராடிட்டு இருக்கோம், மக்களுடைய பிரச்சனையை பேசிகிட்டே இருக்கோம். அதான் காங்கிரஸ் கட்சி. மக்கள் வாய்ப்பளிச்சாங்கன்னா அதிகார அரியணையில் உட்காரும், வாய்ப்பளிக்கலன்னா தொடர்ந்து தன்னுடைய பயணத்தை தொடர்ந்தே இருக்கும். அதனால இவங்க நினைக்கிறதெல்லாம் வேற, இவங்க பார்க்குற காங்கிரஸ்லாம் வேற.
ம் அறுபத்தி மூணு நாற்பத்தி ஒன்று இருபத்தி அஞ்சு இது எண்ணிக்கைகள் நம்ம வாங்கிட்டு இருக்கோம் கடைசியில். இந்த முறை எத்தனை சீட்டு இப்போ கேட்டு பார்ப்போம்.
பொறுத்திருந்து பாருங்க, காங்கிரஸுக்கு ஒரு மரியாதையான இடங்களை திராவிட முன்னேற்ற கழகம் கொடுக்கும்.
கே எஸ் அழகிரி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி அவர் வந்து சொன்னப்பையும் இதே தான் சொன்னாரு, மரியாதையான இடங்களை நாங்கள் கேட்டு பெறுவோம்னு. இருபத்தி ஐந்துக்குள்ள அவங்க சுருக்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு வெற்றின்னு சொல்லிட்டு நாங்க வந்து ஒரு தூக்கிட்டு போக முடியாது, சுமையா எடுத்துட்டு போக முடியாதுன்னு இதே இப்ப இருக்கக்கூடிய அமைச்சர்களே காங்கிரஸ் கட்சியை பத்தி சொன்னதுண்டு. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி இருக்கிறதாக நீங்கள் கருதுகிறீர்கள்.
இல்லை, அப்போ என்ன பேசுனாங்க அப்படின்றத பற்றி நம்ம வந்து பெருசு பொருட்படு, இப்போ என்ன பேசுகிறாங்கன்றதை பற்றி பார்ப்போம்.
ம்
காங்கிரஸ் இயக்கம் வளர்ந்து கொண்டு இருக்கிறது, வளர்ந்திருக்கிறது. இதற்கு உரிய மரியாதையை கண்டிப்பாக உரிய நேரத்தில் உரிய இடத்தை மாண்புமிகு முதலமைச்சர் தருவார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. பேச்சுவார்த்தை தொடங்கி இருக்கிறோம், தொடர்ந்து நடைபெறும்.
இருபத்தைந்து சீட்டு உறுதியாக பெறுமா?
இருபத்தஞ்சு சீட்டு எங்கள் அளவுகள் இருபத்தஞ்சு சீட்டு தானா?
இல்ல கேட்கிறேன் நான் வந்து லாஸ்ட் இருபத்தஞ்சு சீட்டுங்கிறது போன தடவை கொடுத்தவர்கள் எண்ணிக்கை, அதன் அடிப்படையில் நான் கேட்கிறேன். அதிலிருந்து எவ்வளவு உயர்ந்து கேட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு?
அதே அகில இந்திய தலைமை என்ன வழிகாட்டுதோ, இவ்வளோ தொகுதியில் நம்ம நிற்க போகிறோம், இதை கேட்டு பெறுங்கள்ன்றோம், கேட்டு பெறுவோம். இன்னும் அந்த வழிகாட்டுதெல்லாம் வரல. இப்போ தான் கூட்டணி அமைச்சிருக்காங்க, கூட்டணி பேச்சுவார்த்தை துவங்க இருக்கிறது.
ம் டோட்
துவங்கின பிறகு நான் சொல்கிறேன் உங்ககிட்ட. கண்டிப்பாக ஒரு மரியாதையான இடத்த வந்து திராவிட முன்னேற்ற கழகம் கொடுக்கும்.
ஒரு அப்ராக்சிமேட் நம்பர் சொல்லுங்க.
இல்லை, அது அகில இந்திய தலைமை தான் வழிகாட்டணும், இப்போ நம்மளால் சொல்ல முடியாது.
இல்ல, அகில இந்திய தலைமை வழிகாட்டுது, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் தானே அந்த வழிநடத்தி கொண்டு போறாரு. அதை
இரநூத்தி முப்பத்தி நாலுல நின்னா எங்களுக்கு மகிழ்ச்சி தான். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போட்டியிடுறது காங்கிரஸ்னா மகிழ்ச்சி தான். கூட்டணியோட தொகுதி உடன்பாடுல பகிர்ந்து போட்டியிடுறதுலாம் மகிழ்ச்சி தான். கவலைப்படுறதுக்கு என்ன இருக்கு? ஒன்றுமே கிடையாது.
தனித்து போட்டியிடும் தயாரா இருக்கீங்க காங்கிரஸ்?
இல்லை இல்லை, ஏங்க இது எத்தனை தேர்தலில் தனித்து போட்டிருக்கோம். இரண்டாயிரத்தி பதினாலில் தனித்து போட்டி இல்லையா நாங்கள்?
ம்
அப்புறம் அடுத்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சியை மூடிட்டு போயிட்டாங்களா? சொல்லுங்க பார்ப்போம். எத்தனை தேர்தலில் தனித்து நின்று இருக்கிறாங்க, சேர்ந்து நின்று இருக்கிறாங்க. ஏதோ ஒரு ப்ராசஸ் போயிட்டே இருக்கும். ஆனால் காங்கிரஸ் பேரியக்கம் என்னைக்கும் நிலையாக இருக்கும்.
இல்ல சார், நம்மளை ஒரு பலமா காட்டிப்பதற்கு கொள்வதற்கு இத்தனை இடங்கள் நம்ம வந்து அரசியல் நமக்கு ஒரு முக்கியமானது இருக்கு இல்லையா? ஒரு எண்ணிக்கைங்கிறது முக்கியமானதா இருக்குல்ல.
ஏன்னா அந்த எண்ணிக்கை கௌரவமான எண்ணிக்கை, நியாயமான மரியாதையான எண்ணிக்கை கண்டிப்பாக அவர்கள் தருவார்கள், அதை பெறுவோம்.
நான் அதுக்கு தான் இதை சொன்னேன். நீங்க சொன்னதுக்கு தான் இப்ப இருக்குன்னு சொன்னீங்க. ஏற்கனவே சுமையை தூக்கிட்டு அலைய முடியாது அப்படின்னு சொன்னாரு.
சரி, விட்டுற சொல்லுங்க, சுமையை இறக்கி வைக்க சொல்லுங்க. யார் சுமக்க சொன்னா? நாங்கள் ஒன்றும் சுமக்க சொல்லலையே.
சுமையாக இருந்தால் இறக்கி வச்சிட சொல்லுங்க.
காங்கிரஸ் தனித்து களம் காணும்.
நாங்களும் சுமையாக வந்து யாருக்கும் இருக்க விரும்பலை.
ம். ஆக இப்ப இன்னைக்கு இப்போ கடந்த முறை பெற்றிருக்கக்கூடிய எண்ணிக்கையை விட அதிக எண்ணிக்கையில் சீட்டுகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக அதைத்தான் நோக்கி இருக்கிறது.
எங்கள் அகில இந்திய தலைமை ஒரு வழிகாட்டுதல் கொடுப்பாங்க. இன்னும் ஆரம்பிக்கல, ஆரம்பித்த பேர் சொல்கிறேன் நான். கண்டிப்பாக வந்து நியாயமாக, மரியாதையாக, கண்ணியமாக எங்களை திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தும் என்பதில் எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது.
ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குங்கிற அந்த தேவை, அந்த நகர்வு எப்படி இருக்கிறது?
நாங்கள் எல்லாருக்கும் அதிகாரத்தில் பங்கு கொடுத்தோம், ஆட்சியில் பங்கு கொடுத்தோம்.
அது மாநிலத்தில் இருக்கிறதா?
இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு ஆந்திராவில் கொடுத்துருக்காரு. ஏன் மோடியே ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுத்துருக்காரு ரெண்டாயிரத்தி பதினாலில். அதுக்கு காமன். இப்போ அதை போய் எதுக்கு நாங்கள் ஸ்லோகமாக சொல்லணும்? எல்லோரும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எல்லோரும் சேர்ந்து இருக்க வேண்டும் அப்படின்ட்டு.
உங்களுக்கு நல்லா தெரியும் சார், விசிக வந்து முதல்ல ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குங்கிற நகர் அந்த விஷயங்களை முன் வச்சாங்க. திரு ரவிக்குமார் என்னன்னா, இந்த தேர்தலுக்கு பிறகு இருக்கக்கூடிய விஷயங்களை எதிர்கட்சி தரப்பினர் சொல்கிறார்கள். இல்ல அவங்க இப்ப இப்போ எங்களுடைய அதன் பிரதான விஷயம் அது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. திருமாவளவன் அவர்களும் அதற்கு பதில் சொல்லியிருக்கிறார்கள். இப்போ எங்களுடைய பிரதான எங்களுடைய கொள்கை அது, தேவைகள் அது, ஆனா இப்போ அது இல்லை அப்படின்னு. காங்கிரஸ் கட்சியுடைய நிலைப்பாடு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு.
அவங்க வந்து ஒரு மாநில கட்சி, எந்த நேரத்தில் எப்படி வேணாலும் பேசலாம், பேசுவதற்கு எல்லா உரிமையும் இருக்குது. எங்களது ஒரு தேசிய கட்சி, தேசிய தலைமையின் கீழே காங்கிரஸ் கமிட்டி இயங்குது.
ம்.
பட் அவங்க ஒரு ஒரு தேர்தலில், சட்டமன்ற தேர்தலாகட்டும், நாடாளுமன்ற தேர்தலாகட்டும், உள்ளாட்சி தேர்தலாகட்டும், ஒரு வழிகாட்டுதல் கொடுப்பாங்க. This is our policy matter, will go this சைட்னா நாங்கள் அந்த பக்கம் போவோம்.
நீங்க கொடுக்கறதானே சார் அவங்க வந்து உங்களுக்கு திருப்பி கொடுக்க போறாங்க. நீங்க இதெல்லாம் பா உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு, இதெல்லாம் செய்ய முடியும், இதெல்லாம் நமக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பிளேசஸ் அப்படின்னு சொல்லி நீங்க கொடுக்கறதானே அவங்க உங்களுக்கு திருப்பி கொடுக்க போறாங்க. அப்ப நீங்க உங்களுக்கான இடங்களை உங்களுக்கே சரியானதா இல்லைங்கிறத ஃபீல் பண்றீங்களா?
சரி, நாங்கள் எங்களுக்கு என்ன தேவை இருக்குது, எங்களுக்கு என்ன தேவை இருக்குது, நாங்கள் என்ன பெற வேண்டும், எல்லாத்தையுமே வந்து நாம் பிளான் பண்ணி அறிக்கையாக ரிப்போர்ட்டாக கொடுத்துருக்கோம். அது அகில இந்திய தலைமை முடிவு பண்ணும்.
ம்.
அதெல்லாம் மீடியாவில் இப்போ நான் போய் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருந்தேன்னா அது ஒரு தலைமை பண்புக்கு அழகு இல்லைல்ல. எங்கே சொல்லணுமோ அங்கே சொல்லணும், மீடியாவில் சொல்லக்கூடாது.
இல்ல மீதி நீங்க எல்லாத்தையும் சொல்லணுங்கிறத எனக்கு நான் சொல்லல.
கால நேரங்கள் வரும் கால நேரங்கள் வரும்போது நம்ம மீடியாவில் சொல்லுவோம்.
ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குங்கிறது உறுதியா இருக்கீங்க.
இல்லைங்க, அது எல்லாமே அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி முடிவு செய்யும்.
அதையும் அவர்கள் தான் முடிவு செய்ய வேண்டிய சூழல் இருக்கு.
ஆமாம் ஆமாம், இது வந்து ஒரு அகில இந்திய தலைமையின் கீழ் இயங்குற கட்சிங்க அது.
உங்க கட்சியில் இருக்கக்கூடிய மற்ற நிர்வாகிகள் அதை பத்தி பேச
எல்லாருக்கும் அவங்கவுங்களுடைய ஆசைகள், அவங்கவுங்களுடைய எதிர்பார்ப்புகள், அவங்களுடைய அபிப்பிராயத்தை சொல்லியிருக்காங்க. அந்த அபிப்பிராயத்தையும் நான் அகில இந்திய தலைமைக்கிட்ட சொல்லியிருக்கேன்.
ம்.
இந்த இந்த தலைவர்கள் இப்படி சொல்லியிருக்காங்க, பேசியிருக்காங்க.
ம். நிறைய விஷயங்களை அது போன்ற திரு ராஜேஷ்குமார் போன்ற இருக்கவர்கள் முன்ன சொல்லிட்டே இருக்கக்கூடிய சூழலை பார்க்கின்றோம். அப்போ இது அதை நோக்கி நகருமா அப்படிங்கிற கேள்வி வந்து பொதுவெளியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இருக்கு. அந்த மக்களுடைய கேள்விதான்.
கொஞ்சம் இவ்வளோ நாள் பொறுத்துட்டீங்கன்னா ஒரு ஒரு மாதம் பொறுத்துக்குங்க.
ம். அந்த கேள்விக்கான பதில் அப்படின்னு பாட்டிடலாம்.
இல்லை, நிப்பாட்டல, நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க. அது ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, எத்தனை தொகுதிகள் எல்லாமே எங்கள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி வழிகாட்டுதல் போனோம். இப்போ பார்த்தீங்களா, ரெண்டாயிரத்தி ஆறில் தொண்ணூற்றி ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள் திமுகவில் இருந்தாங்க. முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள் காங்கிரஸ் இருந்துச்சு. அன்றைக்கி மெஜாரிட்டி இல்லை. அன்றைக்கி நாங்கள் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்குன்னா சொல்லியிருந்தால் என்ன நடந்திருக்கும்? நாங்கள் துணை முதலமைச்சர் ஆகியிருக்கலாம், ஆல்டர்னேட்டிவ் முதலமைச்சர் ஆகியிருக்கலாம், அமைச்சர்கள் ஆகியிருக்கலாம். ஆனால் நாங்கள் ரொம்ப கண்ணியமாக பிற நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் முதலமைச்சராக இருக்கணும் அப்படின்ட்டு ஐந்து ஆண்டுகளாக மந்திரி சபையில் இடம்பெறலை, கேட்கலை, டிமாண்ட் பண்ணலை, பீஸ்ஃபுல்லாக ஆட்சி செய்ய நாங்கள் கோஆப்ரேட் பண்ணோம். போர்டு வாரியங்கள் கேட்கலை, உறுப்பினர்கள் கேட்கல, எதுவுமே கேட்கலையே.
ம்.
இதுதான் காங்கிரஸுடைய ஸ்டைல். ஒருத்தர் மைனாரிட்டியாக இருக்காங்க வந்துட்டாங்கன்னா ஆதரிக்கணும். எங்கள் தோழமை, எங்களுடைய கட்சி, நாங்கள் ஆதரித்தோம். மந்திரி சபையில் இடம் பெறலை.
அன்னைக்கு வந்து காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய குரல்கள் இந்த அளவுக்கு வந்திருக்கா அப்படிங்கறத நம்ம பார்க்க முடியும்.
ஏன் அன்னைக்கும் வந்துச்சு, ஏன் அன்னைக்கும் வந்துச்சு, அன்னைக்கும் கேட்டாங்க,
இன்னைக்கும் காங்கிரஸ் கட்சியினுடைய குரல்கள் வந்து ஓப் இல்ல உள்ள பேசியிருப்பீங்க, வெளியே வந்து பேசக்கூடிய அளவுக்கான பெரிய குரல்கள் இருக்கு. இன்னைக்கு மீடியால பல பேர் இதை சொல்றாங்க.
அன்னை அன்னைக்கும் கேட்டாங்க, அன்னைக்கும் பேசணும், அன்னைக்கும் இந்த குரல்கள் அமைச்சரவையில் இடம்பெறணும்னு வந்துச்சு.
ம். ம்.
இப்பவும் பேசிகிட்டு இருக்காங்க. கால நேரத்திற்கு ஏற்ப அகில இந்திய தலைமை முடிவு பண்ணோம். இப்போ அகில இந்திய தலைமை வந்து இங்கே கேட்டால் கொடுக்காம போயிடுவாங்களா? ரெண்டாயிரத்தி ஆறு டு பதினொன்று வந்து திமுக மெஜாரிட்டி இல்லை, நாங்கள்லாம் வெளியில் இந்த ஆதரவு கொடுத்தோம், நாங்கள் மந்திரி சபையில் சேரலை, இப்போ எங்களுக்கு வேணும்னு கேட்டால் முடியாதுன்னு சொல்லுவாங்களா?
ம்.
அந்த அளவுக்குலாம் மாண்புமிகு முதலமைச்சர் இருக்க மாட்டார். ரொம்ப கண்ணியமானவர், ரொம்ப நியாயமானவர், இலகியவர். இப்படி கேட்குறாங்க, நமக்கு ஒரு காலத்தில் உதவி பண்ணியிருக்காங்க, இப்போ கேட்குறாங்கன்ற அடிப்படையில் அவர் உதவி செய்வார்.
அதுதான் சார் பாஜக வந்து சொல்றாங்க. பாஜக சொல்லக்கூடிய விஷயமே என்ன சொல்றாங்கன்னா, திமுக வந்து பதினான்கு ஆண்டு காலம் பத்து ஆண்டு காலம் அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்தார்கள். ஆனால் தமிழ்நாடு காங்கிரஸ் வந்து இப்போ வரைக்கும் அவர்கள் வந்து இடம் கொடுத்துட்டு இருந்து அவங்களுக்கு எதுவுமே அனுபவிக்காம இருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஆறுல ஏற்கனவே பிரீசிடென்ஸ் இருக்கு, அதே மாதிரிதான் இந்த தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் அதே மாதிரிதான் இருக்கக்கூடிய சூழல் இருக்குன்னு பாஜக வந்து சொல்றாங்க.
அது அது அந்த அந்த காலகட்டத்துக்கு உரிய நேரத்தில் எங்களுடைய தலைமையை முடிவு பண்ணோம்.
ம்.
முடிவு பண்ண பிறகு நாங்கள் கேட்போம்.
தமிழக இப்ப இருக்கக்கூடிய அரசியல் களம் யாருக்கு சாதகமா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இந்தியா கூட்டணிக்கு தான் சாதகமாக இருக்குது. நாற்பத்தஞ்சு விழுக்காடுக்கு மேலே வாக்கு வங்கி இருக்குது.
எதை வைத்து அப்படி சொல்றீங்க?
நாங்கள் கிராம கிராமமாக போகிறோம், ஊர் ஊராக போகிறோம், மாவட்டம் மாவட்டமாக போகிறோம். அங்கே என்ன மனநிலை இருக்குன்றதை பார்க்குறோம். அந்த மனநிலையின் அடிப்படையில் சொல்கிறோம்.
ம்.
மக்களுடைய அடிநாதம் என்ன சொல்லுது?
திமுகவுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மிகப்பெரிய தோல்வி இருக்குன்னு திரு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்கிறார்கள், மற்ற எதிர்கட்சியினர் சொல்கிறார்கள். இது வந்து தொடர்ச்சியா பல்வேறு பிரச்சனைகளை வந்து அவர்கள் முன்வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். இந்த மெட்ரோ கோவை கோவைக்கும் மதுரைக்கும் மெட்ரோவில் கூட சரியான திட்ட அறிக்கை டிபிஆர் சரியா கொடுக்கல அப்படிங்கிற அளவுக்கு அவர்கள் வந்து பேசுகிறார்கள்.
அதாவதுங்க, ஆடத் தெரியாதவளுக்கு கூடம் சரியில்லைன்னு சொல்லுவாங்களாம். அது மாதிரி கொடுக்க மனம் இல்லாதவர்கள் எதை வேணாலும் சொல்லலாம், எதை வேணாலும் சொல்லலாம்.
ம்.
இந்த டிபிஆர் சென்னைக்கு போட்டவங்க தானே வந்து அங்கேயும் போட்டிருக்காங்க, பூந்தமல்லி வரைக்கும் போட்டவங்க தானே அங்கேயும் போட்டிருக்காங்க. சென்ட் தாமஸ் மவுண்ட்லேருந்து ஃபேஸ் ஒன் ஃபேஸ் டூ சென்னையில் நடந்துட்டு இருக்க இதை போட்டவங்க தான் அதை போட்டிருக்காங்க.
ஆக்சில்
சரியில்லை, தவறாக இருக்குது, வரைவு திட்டம் சரியில்லைன்னா நீங்கள் திருப்பி அனுப்பி போட்டு கொடுங்கன்னு சொல்லியிருக்கணும்.
அப்படிதானே கேட்டிருக்காங்க, அப்படிதான் கேட்டிருக்காங்க.
ம் அதை மறு எதுக்கு மறுத்தாங்க? ம்
மறுக்கலையே, இப்போ வரைக்கும் மறுக்க கிடையாது. நீங்கள் இதில் சரியான எஸ்டிமேஷன் கொடுக்கல, பாப்புலேஷன் எஸ்டிமேஷன் சரியான கொடுக்கணும் அப்படிங்கறது தானே நீங்க கொடுக்க வேண்டியிருக்கு, அதுதானே கேட்டிருக்காங்க.
ம் இல்லைங்க, பாப்புலேஷன் எஸ்டிமேட் தனியாக கொடுத்தாங்க.
அப்படிங்கிறப்போ சூழல் அப்படிதானே இருக்கு.
இந்த பாப்புலேஷன் வந்து போதாத பாப்புலேஷன், இவ்வளோ பாப்புலேஷன் தான் மெட்ரோ வாட்டர் கொண்டு வர முடியாது அதான் சொல்லியிருக்காங்க அவங்க.
மெட்ரோ ரயில் கொண்டு வர முடியும். ம்
அப்படி பார்த்தீங்கன்னா ஃபேமிலி பிளானிங், குடும்ப கட்டுப்பாடான இந்திரா காந்தி கொண்டு வரும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் தேசபக்தியோடு தேச நலனோடு நூறு சதவீதம் கடைப்பிடித்த மாநிலம் தமிழ்நாடு.
ம்
அப்புறம் ஏன் கொடுக்கல நீங்கள்? இதுக்கு தண்டனையா? ஒன்றிய அரசு சொல்வதெல்லாம் நாங்கள் நிறைவேற்றுவோம், தேசப்பற்றோடு தேச பக்தியோடு சேர்ந்து தமிழ்நாட்டு மக்கள் கருத்த இந்த கருத்தடையில் ஈடுபட்டாங்க, ஃபேமிலி பிளானிங் பண்ணிக்கினாங்க அப்படின்னா அதுக்காக நான் வந்து மக்கள் தொகை நீங்கள் பெருக்கலை, உங்களுக்கு மெட்ரோ வந்து கோயம்புத்தூரில் கிடையாது அப்படின்னா எப்படி அது?
கோயம்புத்தூர்ல கிடையாதுன்னு அவங்க சொல்லல சார்.
ம்
மீண்டும் அவங்க சொல்லக்கூடிய டிபிஏ நீங்க சரியா ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கல. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினொன்னு சென்சஸ் அடிப்படையில் தான் கொடுத்துருக்கீங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலயோ ரெண்டாயிரத்தி இருபதுலயோ ஒரு எஸ்டிமேட்டட் அக்சலரேட்டட் இவ்வளவு இருக்கும் அப்படி
எப்படி இப்படி மக்கள் தொகை கணக்கெடுப்பு யார் நடத்தணும்? இவங்க தான் நடத்திருக்கணும்.
அது எஸ்டிமேட் பண்ணி கொடுத்துருக்க வேண்டிய சூழல் யாருன்னு சார்?
மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தியிருந்தா நாங்கள் கொடுத்துருப்போம்.
நம்ம தானே சார் டிபிஆர் கொடுக்குறோம்.
ம் அதாங்க அவங்க என்ன சொல்றாங்க, இவ்வளவு மக்கள் தொகை உள்ள இடத்துல தான் அந்த மெட்ரோ.
ம்
இப்போ இந்த மக்கள் தொகை எடுக்கிற கணக்கெடுப்பை யார் வச்சிருக்கா? சென்சஸ் டிபார்ட்மெண்ட்டு, ஒன்றிய அரசு தானே.
ம்
ஏற்கனவே காலாவதி ஆகி போனால் நிலுவையில் இருக்கிற சென்சஸ் எடுத்து இருந்தீங்களா அந்த பிரச்சனை இல்லையே, உங்க போட்டு கொடுத்துருப்பாங்களே சரியா? பிரச்சனை அங்கே தானே.
அந்த மக்கள் தொகை மக்கள் தொகை எடுக்காதனால தான் இது வந்து டிபிஆர் சரியா கொடுக்க முடியாம போச்சா?
வேற சார், அந்த பணிகள் வந்து அவங்களையும் சார்ந்து இருக்கு. நீங்களும் அனுப்புங்க உங்க ஆஃபீஸர்ஸை, இங்கே உட்காந்து மெட்ரோவில் பேச சொல்லுங்க, சிஎம்ஆர்ஐயில் இது மாதிரிலாம் போடுங்க, இதை டிபிஆர் இல்லாததெல்லாம் திருப்பி விட்றோம், நீங்கள் அனுப்பி கொடுங்க, நாங்கள் ச அனௌன்ஸ் பண்ணுறோம், சாங்ஷன் பண்ணுறோம்னு சொல்ல வேண்டியதானே.
ம் ம்
இது ஃபுல்லாக முழுக்க முழுக்க அரசியலுடைய காழ்ப்பு இருக்குது அதில்.
பட்டியலின மக்களுக்கு தொடர்ச்சியாக பிரச்சனைகள் வந்து வந்து கொண்டே இருக்கிறது. வந்து பட்டியலின மக்களுக்கு ஒதுக்கப்படக்கூடிய அந்த ஃபண்டை கூட இங்கிருந்து திருப்பி அனுப்பிட்டாங்க அப்படின்னு குற்றச்சாட்டுகள் வந்து அதிமுக தரப்பும் தமிழக பாஜக தரப்பும் வந்து வச்சிருக்கு. தமிழ்நாடு அரசு எப்படி இருக்கு? அப்ப எப்படி ஒரு சரியான ஆட்சி இதுங்கிறத நம்ம சொல்ல முடியும்னு ஒரு கேள்வி வைக்கிறார்.
எனக்கு எனக்கு தெரிஞ்சு அண்டை மாவட்டங்களில் இது ரொம்ப சிறப்பாக நடந்துட்டு இருக்குன்றாங்க. தாட்கோ ஆகட்டும் எல்லா ஆகட்டும். இப்போ கூட பார்த்தீங்கன்னா எம்எஸ்எம்இயில் தாட்கோ டைஅப் மூலியமாக ஒரு மிகப்பெரிய நிதியை தொழில் தொடங்குவதற்கு, ரேஷன் கடை வைக்கிறதுக்கு, தையல் இயந்திரங்கள், இப்படி பல தொழில்கள் புரிவதற்கு செய்கிறாங்க. For the schedule caste schedule tribe schemes.
பட்டு அநீதிகள் எஃப்ஐஆர் அப்படின்னா இப்போ சொல்கிறாங்க நிறைய குற்றங்கள் நடந்திருக்கு, எஃப்ஐஆர் இவ்வளோ போட்டிருக்காங்கன்னா எஃப்ஐஆர் போடுறாங்க விசாரிச்சு. ஒரு ஒரு நேர்மையான அரசு, நேர்மையான காவல்துறை கடந்த கால எஃப்ஐஆரை போட மாட்டாங்களே. எஃப்ஐஆர் போடுறது தானே ஆர்ப்பாட்டம் நடக்கும். நான் எத்தனை ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கேன், எத்தனை அஜிடேஷன் பண்ணியிருக்கேன். எஃப்ஐஆர் போட சொன்னால் போட மாட்டீங்களா அப்படின்னு போட மாட்டாங்க. ஆனால் இப்போ எஃப்ஐஆர் போடுறாங்க.
ம்.
அதனால இப்போ கிரைம் ரெக்கார்ட் பீரோ இதெல்லாம் வந்து சொல்லுது அப்படின்னு சொன்னால் இவங்க போடுறாங்க, கணக்கில் கொண்டாடுறாங்க, அக்கௌண்டபிலிட்டி ஆகுது.
இல்ல சார், விசிக வந்து சொல்றாங்க சார், வடபாதியில பிரச்சனை இருக்கு, இங்க கீழ்மாதிரி பிரச்சனை இருக்கு, அதே போல இந்த இது போன்ற பல பிரச்சனைகள் இங்க இருக்குதான் இருக்கு, ஆணவ படுகொலை இருக்கு அப்படின்னு அந்த குற்றச்சாட்டை அவர்கள் வந்து தொடர்ச்சியா வச்சிருந்தாங்க.
முன்னாடியெல்லாம் அக்கௌண்டபிலிட்டி கிடையாது.
அப்ப நாங்க இங்க அதிகமான எண்ணிக்கையில போராடிட்டே இருக்கோம் அப்படின்னு சொன்னா எப்படி மக்களை போய் சந்திக்கிறோங்கிற ஒரு சூழல் வருது இல்ல சார்?
இல்லை, அது சரி பண்ண வேண்டிய கடமையும் பொறுப்பும் காவல்துறைக்கும் தமிழ்நாடு அரசுக்கு இருக்கு. அவங்க பண்ணி தான் ஆகணும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது.
ம்.
You to do it.
அந்த சூழலை வந்து சரி கொள்ளக்கூடிய நிலையில் தமிழக அரசு இருக்குன்னு நீங்க ஒரு உறுதியா கருதுறீங்க?
இருக்கு, கண்டிப்பாக இருக்கு.
இல்ல நீங்க சொன்னீங்க கீழே போய் கிராமங்கள்ல போய் பார்க்கும்போது என்னன்னா பெருவாரியான மக்கள் எங்களுக்கு சப்போர்ட் இருக்குன்னு சொல்றாங்கன்னு சொல்றீங்களா?
எக்யூப் இல்லைங்க, இப்போ எக்யூப்டாக காவல்துறை எக்யூப்டாக இருக்கணும், அட்வான்ஸ்டு ரிசர்ச் பண்ணணும்.
அதுக்காக நான் கேட்டேன்.
குறிப்பாக இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட் ஒரு ஊரில் என்ன நடக்குதுன்னு அவங்க தெரிஞ்சு வச்சுருக்கணும். இந்த ஊரில் என்ன நடக்குது, என்ன பிரச்சனை, ஏதோ ஒரு ஸ்பார்க் ஆகுது, கொஞ்சம் சலசலப்பு இருக்குது, இங்கே ஆனர் கில்லிங் நடக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது, இங்கே வந்து அப்ஸ் அண்ட் டவுன் இருக்குது, இங்கே எந்த நேரத்தில் ஒன்றாலும் இந்த பிரச்சனைகள் நடக்கும்ன்றதை கண்காணிச்சிருக்கணும்.
நீங்களும் கோரிக்கை வச்சீங்க, ஆனர் கில்லிங்க்கு எதிராக சட்டம் கொண்டு வரணும்னு நீங்களும் கோரிக்கை வச்சீங்க. அந்த கோரிக்கை இன்னும் தொடர்ச்சியாக நிலுவையில் தான் இருந்து கொண்டே இருக்கு.
இல்லை இப்போ இந்த வருகிற கூட்டத்தொடர் நிறைவேற்றணும்னு சொல்லியிருக்காங்க.
திருமாவளவன் அவர்களும் அதை தான் கோரி சொன்னாங்க. ம்.
அப்போ வெயிட் அண்ட் சி.
நீங்க ரொம்ப நாளா சொல்லிட்டே தான் இருக்கீங்க.
Let see sir, இன்னும் இருக்குல்ல, ரெண்டு கூட்டத்தொடர் இருக்குது, பார்ப்போம்.
சரி, இப்போ சூழல் உங்களுக்கு சாதகமா இருக்குன்னு சொல்லியிருக்கிறீங்க. காங்கிரஸ் கட்சியினுடைய கூட்டணி பலம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
வலிமையாக இருக்கு, மிக வலிமையாக இருக்கு,
பீகார் தேர்தல்னால இது எந்த எஃபெக்டும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒரு எஃபெக்டும் வராது. அது வடநாடு, தென்னாடு, அது வட மாநிலம், தென் மாநிலம்.
இல்லை எஸ்ஐஆர் ஏதாவது காரணம் சொல்லலைங்க?
ஆஸ் it is சரியாக போயிட்டுருக்கு. ஆன்லைனில் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்ல இல்ல பீகார் தேர்தலுக்கு காரணமா சொல்றீங்களா? பீகார் தேர்தலினுடைய தோல்விக்கு வந்து எஸ்ஐஆர் ஒரு காரணமாக சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
எஸ்ஐஆர் ஒரு காரணம் தான் அங்கே.
அதனால ஒருவேளை அதை காரணமாக நீங்க சொல்வீங்களோன்னு நான் கேட்கிறேன்.
இல்லை இல்லை, அதே அது காரணமாக சொல்லுவோம். இங்கே நாங்கள் தாங்க வெற்றி பெற போகிறோம். இது தமிழ்நாடுங்க. அது தமிழ்நாட்டில் பிஜேபிக்கெலாம் வேலையே கிடையாது.
ம். அவங்க தான் சொல்றாங்க நாங்க தான் வெற்றி பெறுவோம்னு உறுதியா இருக்காங்க.
ஓகே, வெயிட் வெயிட் பண்ணி பார்ப்போம்.
நன்றி sir.
Thank you, thank you.